Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் எந்த ஒரு காய்கறி இல்லை அப்படின்னாலும் வெந்தய குழம்பு பண்ணலாம். அதுதான் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். அதுதான் உங்களோடையும் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி. எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வறுத்து ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சம் போல் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்து, கடுகுளுந்து பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். ஒரு ஏழு எட்டு போல் பூண்டையும் தட்டி சேர்த்துருக்கேன். கூடவே வாசனைக்காக கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பையும் மஞ்சள் தூளையும் சேர்த்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இது வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெல்லாம் பிரிஞ்சு வரணும். இப்போ இது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை போல் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இந்த கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம ஆல்ரெடி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க பவுடரை சேர்த்து கலந்து விட்டு இன்னும் கூட ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை கொதிக்க விடலாம். அப்போது குழம்பு நல்லா திக்காகவும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிக்கலாம். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.